பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வல ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா. செல்ல குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? அருமையான அழகான குழந்தைகளா, எல்லாரும் இன்றைக்கி வந்து என்ன படிக்க போகிறோம் தெரியுமா? நம்ம வந்து அரபி வார்த்தைகளை தெரிஞ்சுக்க போகிறோம். என்னென்ன அரபி வார்த்தைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீன், அதுக்கப்புறம் ஷீன், இந்த ரெண்டு எழுத்துக்களுக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்த்துடலாமா? சீனுக்கு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். சுல்ஹஃப, சுல்ஹஃப அப்படின்னா ஆமை. சமக்க, சமக்க அப்படின்னா மீன். சா சா அப்படின்னா கடிகாரம், கையில் கட்டுவோம்ல வாட்ச், அதுவும் சொல்லலாம். அடுத்ததான் சரீர், சரீர் அப்படின்னா கட்டில், பெட்டு. ஓகேவா? படுத்து தூங்குவோம்ல. ஓகே, இன்னொரு தடவை சீன் வார்த்தைகளை பார்த்துடலாமா? சுல்ஹஃப டாட்டாய்ஸ் ஆமை, சமக்க ஃபிஷ் மீன், சா வாட்ச் கடிகாரம், சரீர் பெட்டு கட்டில். ஓகேவா? இப்போ அடுத்ததாக ஷீன் வார்த்தைகளை பார்க்கலாமா? ஷம்ஸ் சூரியன், ஷஜரா மரம், ஷிப்பேக் ஜன்னல். ஓகே, திரும்பவும் ஷீன் வார்த்தைகளை பார்க்கலாம். ஷம்ஸ் சன் சூரியன், ஷஜரா ட்ரீ மரம், ஷிப்பேக் விண்டோ ஜன்னல். இன்னொரு தடவை இப்போ முழுமையாக நம்ம சீனையும் ஷீன் வார்த்தைகளையும் தெரிஞ்சுக்கலாம். சுல்ஹஃப டாட்டாய்ஸ் ஆமை, சமக்க ஃபிஷ் மீன், சா வாட்ச் கடிகாரம், என்ன கை கடிகாரம், சரீர் பெட் கட்டில், ஷம்ஸ் சூரியன் சன், ஷஜரா ட்ரீ மரம், ஷிப்பேக் விண்டோ ஜன்னல். ஓகேவா? நல்லா படிச்சுக்கலாமா? நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.